ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அனைவருக்கும் ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ஈஸ்டர் தின செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள், ஞானிகள், விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லி பல கோடிக்கணக்கான ஜனங்கள் வாழ்ந்து மறைச்சிருக்கிறாங்க. ஆனால் அத்தனை பேருடைய கல்லறைகளுமே இன்னைக்கு மூடித்தான் இருக்கு. ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்லறை மட்டும்தான் இன்னைக்கு திறந்திருக்கிறது. வாசிக்கலாம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷ நூல் 28ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
தேவாதி தேவன் தான் இயேசு அப்படிங்கிற பேர்ல இந்த உலகத்துக்கு வந்தார். அவருடைய பிறப்பு ஒரு அதிசயம். கன்னி மரியாள் இடத்துல பரிசுத்த ஆவியினால் உற்பத்தியாகி அவருடைய பிறப்பு பரிசுத்தம், அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை பரிசுத்தம், அதோட கூட அதிசயம். அவரோட பிறப்பு எப்படி அதிசயமாக இருந்துச்சோ அவருடைய வாழ்க்கை ஜீவியமும் அவ்வளவு அதிசயமாக இருந்துச்சு. அவருடைய போதனைகள் அதிசயம், அவர் செய்த அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். அவருடைய வாழ்ந்த வாழ்க்கையில அவர் கூட இருந்த சீசர்கள்ட்ட கேட்டாரு, எங்கிட்ட யாராவது பாவம் இருக்குன்னு உங்களால குறை சொல்ல முடியுமா? குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா? கூட இருந்த சீசர்கள்னால எந்த குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியல. அவருடைய குடும்பத்தினர்னால, சொந்த பந்தங்கள்னால, அவருடைய ஊரார்னால, யாருனாலையும் எந்தவித பாவத்தையும் அவற்றை பார்க்க முடியல. இந்த உலகத்திலேயே ஒரு நியாயாதிபதி, ஒரு ஜட்ஜ், ஒரு குற்றவாளிய நிரபராதின்னு சொல்லி தீர்ப்பு எழுதுனதுக்கு பிறகு தண்டிக்கப்பட்ட உலகத்திலேயே ஒரே நபர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவற்றை மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழும்போது எந்த பாவத்தையும் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. பரிசுத்தமாகவே வாழ்ந்தார். ஒரு மனுஷனுடைய பாவம், அந்த பாவத்துடைய சம்பளம் அவனுக்கு மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்துடைய சம்பளம் மரணம். ஒரு மனுஷனுடைய பாவத்துக்காக பாவம் செய்கிற இன்னொரு மனிதன் பாவ நிவாரண பலியா மாற முடியாது. பழைய ஏற்பாட்டு காலகட்டங்களில் ஒரு மனிதனுடைய பாவத்துக்காக ஆடு, புறா, காளைகள் அப்படின்னு சொல்லி பலி செலுத்தினாங்க. அந்த மிருகத்துடைய ரத்தம் ஒரு மனிதனுடைய பாவத்தை சுத்தமாக சுத்திகரிக்கிறதற்கு முடியாமல் இருந்துச்சு. அதனால தான் இந்த உலகத்தில் தேவாதி தேவனே இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தார். அவர் நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில் வாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தார்.
அவர் மூன்றாவது நாள் ஓய்வு நாளுக்கு பிறகு வாரத்துடைய முதலாவது நாள் அவர் உயிரோடு கூட எழுந்தார். தேவனுடைய மகா பெரிய வல்லமை அவருடைய கல்லறை மேலே இறங்கினதுனால அந்த உயிர்த்தெழுதல் மிக பலமாய் நடந்தது. பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 52வது 53வது வசனம்.
கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள்.
தேவனுடைய வல்லமை வைத்திருந்த கல்லறையில பலமா இறங்கின போது இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, அநேகம் பரிசுத்தவான்கள் உயிர் தெழுந்ததா இப்ப நம்ம வாசித்தோம். அநேகருக்கு அந்த பரிசுத்த நகரத்தில் காணப்பட்டார்கள். இப்போ ஒரு அணு குண்டு ஒரு இடத்துல போடுறாங்க அப்படின்னு சொன்னா அது அந்த இடத்துல மட்டும் இல்லை, பல கிலோமீட்டருக்கு அதோடைய தாக்கம் அதிகரித்து பல கட்டடங்கள் இடிஞ்சு விழுகும். அதே போலதான் பிதாவுடைய வல்லமை இறங்கும் பொழுது இயேசு கிறிஸ்து மாத்திரமல்ல, அவரோடு கூட இருந்த அநேகம் பரிசுத்தவான்கள் உயிரோடு கூட எழுந்தார்கள். கிறிஸ்தவ ஜீவியத்துடைய அடிப்படை விசுவாசமே அவருடைய உயிர்த்தெழுதலாக இருக்கு. அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலமா மரணமோ பாதாளமோ அவரை கட்டி வைக்க முடியல. மரணத்தை அவர் ஜெயமாக விழுங்கினார். மரணத்தையும் பாதாளத்தையும் மரணத்துடைய அதிகாரியாகிய பிசாசானவனையும் தம்முடைய மரணத்தினாலே ஜெயித்தார். எபிரேயர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும்.
அவர் உயிர்த்தெழுந்து மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை ஜெயித்தார். அவர் உயிர்த்தெழுந்தது மட்டுமல்ல, அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள நிலைத்திருந்து மரிக்கிறார்களோ கிறிஸ்துவானவர் வரும்பொழுது நம்மையும் கூட உயிரோடு கூட எழுப்புவார் என்று வேதம் சொல்லுகிறது. முதலாவது சாவுக்கேதுவான நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பிப்பார். வாசிக்கலாம் ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
தேவனுடைய ஆவி நமக்குள்ள வாசமாய் இருக்கிறபடியினால கிறிஸ்துவானவர் வரும்பொழுது சாவுக்கேதுவான நம்முடைய சரீரங்களையும் அவர் உயிர்ப்பிப்பார். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல வாசிக்கிறோம். நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா?
தேவஜனமே, இந்த உலகத்துல யார் வேணாலும் நம்மளை கைவிடலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், தாய் தன் பாலகனை மறப்பாலோ? ஒருவேளை அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதல்ல. இந்த தேவ செய்தியை பார்க்குற நீங்க அநேகர்னால கைவிடப்பட்டிருக்கலாம், ஏமாத்தப்பட்டிருக்கலாம், அநேகரை நம்பி ஏமாந்துருக்கலாம். ஆனா கர்த்தராகி ஆண்டவர் சொல்லுகிறார், அவருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதல்ல, அவருக்கு காத்திருக்கிறவர்கள் கைவிடப்படுவதும் இல்லை. யாரெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் மேல நம்பிக்கையாய் இருந்து ஜீவிக்கிறாங்களோ இம்மையிலையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். மரித்ததற்கு பிறகும் அந்த சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிறார். ரோமர் புஸ்தகம் 12:1 வாசிக்கிறோம், உங்கள் சரீரங்களை பரிசுத்த ஜீவ பலியா நீங்க ஒப்பு கொடுக்கிறதா நீங்க செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. பரிசுத்த தேவ வல்லமை உங்கள் மேல் இறங்குகிறபடினால உங்கள் சரீரங்களை பரிசுத்தமா நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. ரெண்டாவது, நம்மளுடைய சரீரங்களை மட்டுமல்ல நம்மளுடைய ஆத்துமாவையும் கூட உயிரோடு கூட எழுப்புகிறார். வசனத்தை வாசிக்கலாம். எபேசியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
பாவத்துல மரித்து போயிருந்தோம் என்று வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் 18:20 வாசிக்கிறோம், பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். இந்த உலகத்துல ஒரு தாயோடைய கர்ப்பத்துல ஒரு குழந்தை உருவாகும் பொழுதே ஆதாம் பாவம் செய்திருக்கிறபடினால அந்த ஜென்ம வித்து அந்த குழந்தைக்குள்ள இருக்கிறதுனால ஒரு குழந்தை பிறக்கும் போதே பாவத்துல தான் பிறக்குது. இந்த குழந்தை வளரும் பொழுது பாவம் செய்கிறவர்களா இருக்குது. 1 யோவானின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், நமக்குள்ள பாவம் இல்லை என்று சொல்வோமே ஆனால் தேவனை பொய்யராக்குகிறவர்களாய் இருக்கிறோம். இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் பாவிகள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பாவத்தினால மரித்திருக்கிற ஆத்துமாக்களை தேவன் உயிரோடு கூட எழுப்புகிறார். மூன்றாவது காரியம், சரீரத்தையும் ஆத்துமாவையும் மாத்திரமல்ல நம்மளுடைய ஆவியையும் கூட உயிரோடு கூட எழுப்ப அவர் வல்லமை உள்ளவர். எசேக்கியேல் புஸ்தகம் 37:6 நம்ம வாசிக்கும் பொழுது எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் ஒரு தரிசனத்தை காட்டுவார். ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு, அதுல அநேகம் உலர்ந்து போன எலும்புக்கூடுகள் இருக்கும். அப்ப ஆண்டவர் கேட்பாரு, இந்த எலும்புகள் உலர்ந்து போயிருக்கிற எலும்புகள் உயிரடையுமா? அப்ப அவர் சொல்லுவார், ஆண்டவரே அதை நீங்க அறிவீங்கப்பா. அப்ப ஆண்டவர் சொல்லுவார், கடைசி நாட்கள்ல நான் என்னுடைய ஆவிய அவைகள் மேல ஊற்றுவேன், நரம்புகளை சேர்த்து மாம்சத்தை உண்டாக்கி தோலினால் மூடி என்னுடைய வல்லமையை என்னுடைய ஆவியை கட்டளையிட அவைகள் உயிரடையும். தேவஜனமே, ஒருவேளை இது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இதை கர்த்தர் மறுபடியும் உலர்ந்து போய் கிடக்கிற ஜனங்களை நான் உயிரோடு கூட எழுப்பி அந்த தேசத்தை உருவாக்குவேங்கிற தீர்க்க தரிசனத்தை கொடுத்திருந்தாலும் கடைசி நாட்கள்ல இதே தீர்க்க தரிசனம் நிறைவேறும்.
சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களை, ஆத்துமாவை, ஆவியையும் கூட தேவன் உயிரோடு கூட எழுப்புவார். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கலாம்.
கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
நாம கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தை தேவன் விலைக்கிரயமாய் கொடுத்து நம்மளை விலைக்கு வாங்கியிருக்கிறபடினால நம்முடைய ஆவியும் ஆத்துமாவும் சரீரத்தினாலேயும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவஜனமே, இயேசு கிறிஸ்து நமக்காகவே இந்த உலகத்தில் பிறந்தார், நமக்காகவே வாழ்ந்தார், நமக்காகவே மரித்தார், நமக்காகவே உயிரோடு கூட எழுந்தார், நமக்காகவே மீண்டுமாய் வரப்போகிறார். அவருடைய உயிர்த்தெழுதல்னால அநேகம் ஆசீர்வாதங்களை, எப்படி அவருடைய மரணத்தினால அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அதே போல் அவருடைய உயிர்த்தெழுதலினாலும் அநேக ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்தார். எபேசியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்கள் சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மளை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆவிக்குரிய 9 வரங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். தேவனுடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறதுனால ஆவிக்குரிய கனிகளை தேவன் கொடுத்திருக்கிறார், ஆவிக்குரிய வரங்களை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேற்றரவாளனாகிய பரிசுத்தாவியை நமக்கு அளவில்லாம கொடுத்து தேவன் இந்த வாழ்க்கையில இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறார். முக்கியமாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் எழுதின புஸ்தகம் 16வது அதிகாரம் 7வது வசனம்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன்.
இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்து பிதாவுடைய வலது பரஸ்ல இருக்கிறதுனால அவர் போய் தேற்றரவாளனாகிய பரிசுத்தாவியை நமக்கு கொடுத்து கிறிஸ்து வருகிற வரைக்கும் இந்த பரிசுத்தாவியானவர் நம்மளை வழி நடத்துவார். பாவத்தை குறிச்சும் நீதியை குறிச்சும் நியாய தீர்ப்பை குறிச்சும் நமக்கு தேவன் கண்டித்து உணர்த்தி இந்த உலகத்தை ஜெயிக்க, பாவத்தை ஜெயிக்க, சாத்தானை ஜெயிக்க அவருடைய வல்லமையினால நம்மளை முற்று முடிய நடத்துகிறார். ஆமென். இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்துல பாவத்தை ஜெயித்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தாரோ அதே போல சாவுக்கு ஏதுவான நம்மளுடைய சரீரங்களையும் தேவன் நிச்சயமாய் உயிரோடு கூட எழுப்புவார். இந்த நற்செய்தியை இயேசு கிறிஸ்துடைய கல்லறைக்கு அநேகம் ஸ்திரீகள் கடந்து போனாங்க. மகதலேனா மரியாள், யாக்கோபுடைய தாயாகிய மரியாள், சலோமே அப்படிங்கிற பெண், அநேகம் ஸ்திரீகள் அவருடைய கல்லறை போய் பார்க்க போனாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தரிசனமாக்கி போய் என்னுடைய சகோதரர்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. அதே போல நீங்களும் இந்த உலகத்துல அநேக ஜனங்களுக்கு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நற்செய்தியை சொல்லுங்க. உங்களால என்ன கொடுக்க முடியுமோ, ஒரு ஆகாரம் கொடுக்க முடியுமா, ஒரு இனிப்பு கொடுக்க முடியுமா, ஒரு உடை கொடுக்க முடியுமா, கொடுத்து கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக உயிரோடு கூட எழுந்தார்.
இந்த உலகத்தில் அவர் ஒருவரே ரட்சகர். உங்களை ரட்சிக்கிறதுக்காக அவர் உயிரோடு கூட எழுந்தார். எதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நற்செய்தியை உலகத்தில் எல்லாருக்கும் நீங்கள் போய் சொல்லுங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி அவர் உயிர் தெழுந்து பரத்துக்கு ஏறி போனாரோ அதே போல அவருடைய முதல் வருகை எப்படி நிறைவேறினதோ அவருடைய ரெண்டாவது வருகையும் அப்படியே நிறைவேறும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து உயிர் தெழாவிட்டால் கிறிஸ்தவ ஜீவியத்துடைய விசுவாசமே எனக்கு இல்லை சுவாமி. தகப்பன், எங்களுக்காக மரிச்சு, எங்களுக்காக உயிரோட கூட எழுந்து அநேகம் உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்கப்பா. பாவ மன்னிப்பை கொடுத்தீங்க, பாவ ரட்சிப்பை கொடுத்தீங்க, எங்களுக்காக சாபத்தை ஏற்றுக்கொண்டீங்க, எங்களுக்காக மரணத்தை ஜெயித்து, பிசாசை ஜெயிச்சு, பாதாளத்தை ஜெயித்து தகப்பனே எங்களையும் ஜெயிக்க வைக்கும்படியா மறுபடியும் இந்த உலகத்துக்கு வர போறீங்கப்பா. தகப்பன் தாமே எங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தின தேவன் இந்த தேவ செய்தி மூலமா உலகத்துல அநேகம் ஜனங்கள் பாவத்துல மரித்திருக்கலாம். அந்த ஜனங்களையும் கூடப்பா ஆண்டவரே சத்தியத்துல எழுப்புங்க. ஆண்டவரே உம்முடைய வருகையில ஒரு திரள் கூட்டம் ஆண்டவரே உமக்காக எழும்பட்டும். இயேசு கிறிஸ்துவ நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அனைவருக்கும் மீண்டும் ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த நற்செய்தியை எல்லாருக்கும் சொல்லுங்க. மத்தேயு 28:19-20 கர்த்தர் சொன்னார், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சகல ஜனங்களுக்கும் நற்செய்தியை சுவிசேஷத்தை அறிவிங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். ஆமென். எல்லாருக்கும் இந்த நற்செய்தியை சொல்லுங்க. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். God bless you.